ஓம் ஸ்ரீ வள்ளி தெய்வயானி சமேத சுப்பிரமணிய சுவாமினே நமக. அன்பார்ந்த ஸ்ரீ வேலவன் ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் அடியேன் ஜோதிட ஆராய்ச்சியாளர் காஞ்சிபுரம் ஏகாம்பரத்தின் நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். ஒரு தனி மனிதனின் ஜாதகத்தில் 11ஆம் இடம் என்பது மிக முக்கியமாகும். ஏனென்றால் ஒரு மனிதன் இப்பூவுலகில் வாழும் காலத்தில் அவன் அடையக்கூடிய ஆசைகளை எல்லாம் அவன் அடைவானா அல்லது அதை அடைய முடியாமல் அவன் தவிப்பானா என்பதை சொல்லக்கூடிய பாவகம் 11ஆம் பாவகம் ஆகும். இதைத்தான் லாபஸ்தானம் என்கிறார்கள். ஆக நம்முடைய முன்னோர்கள் நமக்காக கொடுத்து சென்ற பாவ புண்ணிய கணக்குகளின் அடிப்படையில் 11ஆம் பாவகத்தில் என்ன சேமிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொண்டால் நம்முடைய ஆசைகள் இப்பூவுலகில் நிறைவேறுமா இல்லை மறுக்கப்படுமா என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நான் நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை பார்த்திருக்கிறேன். பெரும்பாலும் 11ஆம் பாவகத்தில் கிரகங்கள் இல்லாமல் தான் இருந்திருக்கின்றன. அப்படியே இருந்தாலும் அங்கு பாவ கிரகங்கள் தான் இருந்திருக்கின்றன. பாவ கிரகங்கள் என்று சொன்னால் ஸ்ரீ கேது பகவான், ஸ்ரீ சூரிய பகவான், ஸ்ரீ செவ்வாய் பகவான், ஸ்ரீ சனி பகவான் மற்றும் தேய்பிறை சந்திர பகவான், கிரகங்களோடு இணைந்த புத பகவான் இவர்கள்தான் அதிகமாக காணப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 11ஆம் பாவகத்தின் அதிபதியுடன் இந்த பாவ கிரகங்கள் இணைந்திருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னாலும் அந்த 11ஆம் பாவகத்தை இந்த அசுப கிரகங்கள் பார்க்கப்பட்டிருக்கும். அத்தி பூத்தாற்போல் சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ குரு பகவான், ஸ்ரீ சுக்கிர பகவான், வளர்பிறை சந்திர பகவான், தனித்த புத பகவான் இவர்கள் அந்த 11ஆம் பாவகத்தில் இருந்து இருந்தாலும் அந்த 11ஆம் பாவகத்தை ஆராய்கின்ற பொழுது அந்த பாவகம் முடக்காதிபதி பாவகமாகவோ சூனியாதிபதி பாவகமாகவோ வைநாசிக பாவகமாகவோ வந்துவிடுகின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று ஆராய்ந்தால் அதுதான் நம்முடைய கர்மாவாக அங்கே நிர்ணயம் செய்யப்பட்டு இருக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் பாவகமாக வருவது கும்பராசியாகும். கும்பம் என்றாலே கோபுர உச்சியில் இருக்கும் கலசமாகும். இந்த பிரபஞ்சத்தின் சக்திகளை எல்லாம் இந்த கலசங்கள் தன்னுள் ஈர்த்து வைத்து கொண்டு அங்கு வரும் மக்களின் குறைகளையெல்லாம் களைகிறது. இதனால்தான் சாஸ்திரம் கோபுர தரிசனமே கோடி புண்ணியம் என்கிறது. ஆனால் விஞ்ஞானமோ இதை ஈதர் சக்தி என்கிறது. அப்படி சக்தி வாய்ந்த இந்த 11ஆம் பாவகத்தில் இருக்கும் நடு நட்சத்திரம் சதயம் நட்சத்திரமாகும். சதயம் என்றாலே 100 சக்தி கொண்டது என்பது பொருள். அதன் அதிபதியாக ஸ்ரீ ராகு பகவான் வருகிறார். இவரே இந்த பிரபஞ்சத்தின் சக்தியாகவும் திகழ்கிறார். இவரே அனைத்து கர்மாக்களின் ஆக்கமாகவும் அழித்தலுமாகவும் செயல்படுகிறார். எங்கு ஒரு விதையானது உருவாகப்படுகிறதோ அங்கே அது அழிக்கப்படுகிறது என்கிறது விஞ்ஞானம். இதையே சாஸ்திரம் அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது என்கிறது. அப்படிப்பட்ட 11ஆம் பாவகத்திற்கு காரக கிரகமாக ராகு பகவான் திகழ்கிறார். அதனால்தான் அனைத்து ஜோதிட வல்லுநர்களும் 11ஆம் பாவகத்தில் ஸ்ரீ ராகு பகவான் இருக்க பிறந்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்ற சூட்சமத்தை கூறுகிறார்கள். இப்படி அதிசூட்சமம் வாய்ந்த இந்த 11ஆம் பாவகம் கெட்டுவிட்டால் அதில் உள்ளிருந்து சூட்சமமாக பாதகத்தை விளைவிக்கக்கூடியவர் ஸ்ரீ சுக்கிர பகவான் ஆவார். சுக்கிரன் என்றாலே நமது மனசாலும் உடலாலும் அடையக்கூடிய சந்தோஷங்களாகும். ஆடை அணிகலன்கள் கேளிக்கைகளால் நாம் அடையும் சுகதுக்கங்களாகும். வாழ்வில் நாம் சம்பாதிக்கும் பொருளாதாரமாகவும் அதன் மூலம் அடையக்கூடிய திருமண வாழ்க்கையாகவும் அதனால் ஏற்படும் குடும்ப உறவுகளாகவும் அதனால் அடையும் வீடு, வாகனம், சொத்து மற்றும் அரசு சார்ந்த விஷயங்களாலும் நாம் பாதிக்கப்படுகிறோம் அல்லது நமக்கு இவை அனைத்தும் மறுக்கப்படுகிறது என்பதே இதன் சூட்சமமாகும். இந்த 25 வருடமாக ஜோதிட சாஸ்திரத்தின் மூலம் இதனை உணர்ந்த எனது குருநாதர், மனிதன் இந்த விஷயங்களிலிருந்து தப்பித்து தன்னை காத்து கொள்ள இப்பூ உலகில் உள்ள சிறந்த ஆலயங்களை கண்டறிந்து குறிப்பிட்ட அந்த ஆலயங்களில் குறிப்பிட்ட நட்சத்திர நாளில் அங்கு சென்று அந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்து வரும் பொழுது அதனுடைய பாவ கர்மாக்கள் அழிக்கப்பட்டு அவை புண்ணிய கர்மாக்களாக மாறி மனிதனின் வாழ்க்கையில் அவன் நினைக்கக்கூடிய அனைத்து அபிலாஷைகளையும் கிடைக்கப் பெறுகிறான் என்ற உண்மையை கண்டறிந்தார். அவருடன் நானும் கடந்த 5 வருடங்களாக இந்த ஜோதிட சாஸ்திரத்தை கற்றதினால் எனக்கும் இந்த ஆலயங்களின் வழிபாடுகளை எல்லாம் கற்றுத்தந்தார். நான் கற்றறிந்த இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் உண்மைகளை எல்லாம் உங்களுக்கும் தந்து அந்த ஆலய வழிபாடுகளை செய்து நீங்கும் அந்த அதிசூட்சமமான 11ஆம் பாவகத்தின் புண்ணியத்தை எல்லாம் கிடைக்க பெற வேண்டும். அதன் மூலம் உங்களின் அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேற்றம் அடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இந்த விளக்கத்தை இங்கு நான் தந்திருக்கிறேன். இந்த அதிசூட்சமமான ஆலய வழிபாடுகள் வேண்டுவோர் எனது தொலைபேசியில் அழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பயனுள்ள தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இத்தகவலை தெரிவியுங்கள். இந்த வீடியோவை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்த்து பயனடையுங்கள் என கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம்.